இன்னைக்கு வந்து நம்ம யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். ஸோ யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறது வந்து Article forty four of Indian கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பார்ட் வந்து என்னன்னா டிபிஎஸ்பி அப்படிங்கிறது Directive Principles of State Policy அப்படிங்கிற விஷயங்களுக்குள்ள வந்துட்டு இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறது வருது. ஃபர்ஸ்ட் டிபிஎஸ்பினா என்னன்னா, கான்ஸ்டிடியூஷன் வந்துட்டு ஒரு ஸ்டேட், அதாவது இந்தியாவோ அதாவது நம்ம ஹோல் கண்ட்ரியோ இல்லைன்னா பர்டிகுலர் ஸ்டேட்ஸோ வந்துட்டு லாவை எனாக்ட் பண்ணும்போது இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு கன்சிடரேஷன்ல வச்சுக்கணும். ஸோ இதை பத்தி அவங்க லா வந்து எனாக்ட் பண்ணலாம், இல்லைன்னா வந்துட்டு வேற ஏதாவது விஷயங்களை பத்தி லா எனாக்ட் பண்ணும்போது இதுல சொல்லிக்கக்கூடிய பிரின்சிபல்ஸையும் அதுல இன்க்ளூட் பண்ணலாம். இதுக்காக தான் வந்து டிபிஎஸ்பி கொண்டு வந்தாங்க. ஸோ டிபிஎஸ்பி வந்து ஒரு கோர்ட்ல என்ஃபோர்ஸ் பண்ண முடியுமானா கண்டிப்பா கிடையாது. நம்ம எப்படி ஃபண்டமெண்டல் ரைட்ஸை இது வயலேட் ஆயிடுச்சு, கண்டிப்பா இதை அவங்க செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்துறோமோ அது மாதிரி நம்ம டிபிஎஸ்பியை வந்து என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஸோ யூனிஃபார்ம் சிவில் கோட்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட சிவில் லாஸ், அதாவது இப்போ marriage, adoption, guardianship, divorce, maintenance இந்த மாதிரிலாம் ஹிந்துக்கு தனியாக, கிறிஸ்டியன்ஸ்க்கு தனியாக, முஸ்லிம்ஸ்க்கு தனியாக ஆக்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. கரெக்டா? அவங்களுடைய கஸ்டம்ஸ்க்கு ஆப்டபுளா. ஆனால் யூனிஃபார்ம் சிவில் கோட் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ரிலீஜியஸ் கஸ்டம்ஸ்லாம் வந்துட்டு ஒவ்வொரு ரிலீஜனும் பிரிச்சு வைக்காம எல்லாத்துக்கும் சேர்ந்து as a whole territory of India, to the whole territory of இந்தியாவுக்கு வந்துட்டு ஒரே சிவில் கோடா ஒரே சிவில் லாஸா கொண்டு வாங்க அப்படிங்கறத சொல்றது தான் வந்துட்டு யூனிஃபார்ம் சிவில் கோட். ஸோ இதுக்கு முன்னாடி வந்துட்டு கோவால இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்த போர்ச்சுகல் லா, அதை தான் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோட் மாதிரி equivalent of uniform civil code வந்துட்டு அதை சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்துட்டு நம்மளோட இந்தியன் ஸ்டேட் வந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல உத்தரகாண்ட் வந்துட்டு யூனிஃபார்ம் சிவில் கோடை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. Thank you.